அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 7/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த மங்களகரமான நாள்ல நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, நீங்க எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த நாள் எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், அது எப்படி வழிபாடு செய்யணும், தெளிவா பார்க்கலாமா? சிம்ம ராசி கால புருஷ தத்துவத்துல 5வது ராசியாக வலம் வரக்கூடியவங்க. ஒரு நெருப்பு ராசி, சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க, நேர்த்தியான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க, தன்னுடைய உழைப்பால உயர்வுக்கு போகணுங்கிறதுல கடினமா உழைக்கக்கூடியவங்க, மத்தவங்களுக்கு அன்புக்கு கட்டுப்படுவீங்க, ஆனா அடிமையா ஒரு நாளும் வாழ மாட்டீங்க, தன்மானத்துக்கு மட்டுமே தலை வணங்கக்கூடியவங்க, மத்தவங்களுக்கு தெய்வ தாட்சணை பார்ப்பீங்க. ஆனா யாராவது அதிகாரம் பண்றாங்க, உங்களை அடக்கணும்னு நினைச்சா சிம்ம ராசி மாதிரி ஒரு எதிர்ப்பாளியை நீங்க பார்க்க முடியாது. கோபத்துல வெடிப்பாங்க, குணத்துல சிறந்தவங்க, பால் மனம் கொண்டவங்க, பாசத்துக்கு அடிமையானவங்க. சிம்மத்தை பத்தி நிறைய விஷயங்களை பேசலாம். இருந்தாலும் சில நேரங்கள்ல சிம்மம் வந்துட்டு கோப முகத்தை காட்டும். காரணம் கேட்டீங்கன்னா, சிம்மம் உண்மையா நடந்துப்பாங்க. ஆனா அந்த ஆப்போசிட்ல இருக்காங்க பாத்தீங்களா, சொந்த பந்தமா இருக்கட்டும், வீட்டுல இருக்கிறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, அந்த உண்மைக்கு புறம்பா ஒரு விஷயம் நடக்குது, உண்மைக்கு புறம்பா மத்தவங்க இருக்காங்க அப்படின்னாக்க அந்த இடத்துல சிம்ம ராசிக்காரங்க கோபதாபங்கள் வச்சுப்பாங்க. சுத்தம் பேச மாட்டாங்க, விட்டு ஒதுங்கிடுவாங்க. ஆனா தப்பு திருத்திக்கிட்டு மறுபடியும் இவங்க கிட்ட உறவாட வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பாங்க. நிறைய இடங்கள்ல உங்களுக்கு உதவிகரமாகவும் இருப்பாங்க. ஆனா தப்போடவே மீண்டும் இவங்க கிட்ட உறவாடணும்னு நினைச்சீங்கன்னாக்க அதற்கு 1% கூட வாய்ப்பு கிடையாது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஏன்டா உன்ன மாதிரிலாம் கஷ்டப்பட்டா நாங்களாம் என்ன தப்பு வேணா பண்ணுவோம், ஏமா உன்ன மாதிரிலாம் கஷ்டப்பட்டா நல்லா வாழ்க்கையை விட்டு ஓடி இருப்பேன் அப்படிலாம் பேசியிருப்பாங்க. ஆனா சிம்ம ராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டகாலமாக இருந்தாலும் சரிங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தான் வாழுவாங்க. ஒத்த ரூபா ஒரு உறவை ஏமாத்தி சம்பாதிக்கணும்னா அது எனக்கு வேண்டான்னு அப்படிதான் வாழ்க்கையை வாழுவாங்க. முடிச்சுப்பாங்க, வாழ்க்கையை கூட முடிச்சுப்பாங்க. ஆனா உண்மைக்கு புறம்பா எதையும் செய்ய மாட்டாங்க. பக்தி மார்க்கத்துல அதிகமா ஈடுபடுவாங்க. தெய்வம் இருக்கு, தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும், மனசாட்சி கட்டுப்பட்டு வாழணுங்கிறதுல சிம்மம் எப்பவுமே கரெக்டா இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வளம் வரக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் மொத விஷயம், எல்லா விதமான செயல்பாடுகளையும் ஆர்வம் அதிகரிக்கும்.
வெளி நபர்களுக்கு உதவி செய்து நிறைய நேரங்கள்ல வருத்தப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதே தான் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நம்ம இந்த உதவி செய்தா நமக்கு என்ன பின்விளைவுகள் வருங்கிறது யோசிச்சு பண்ணுங்க. நீங்க பாட்டு எல்லாருக்கும் உதவி செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு செஞ்சிடுறீங்க. ஆனா உதவி வாங்கிக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அதை பயன்படுத்திக்கிட்டு அதுல ஏதாவது அவங்க கெடுபுடி பண்ணி வச்சிருந்தா அந்த தப்பை வந்து தூக்கி உங்க மேல போட்டுறாங்க. நான் உங்ககிட்ட கேட்டேனா, நீ ஏன் செஞ்ச அப்படின்னு பேசிடுவாங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாத மாதிரி உதவி வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ இன்னைக்கு யாருக்காவது உதவி பண்றீங்க, யாராவது உங்ககிட்ட உதவி வந்து கேட்டு நிக்கிறாங்க, சொந்தக்காரங்களோ பந்தக்காரங்களோ இல்ல கூட பிறந்தவங்களோ இல்ல உற்றார் உறவுக்காரங்களோ, கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. அதே மாதிரி பங்கு சந்தையில முதலீடு பண்ணிருக்கக்கூடிய சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளுங்க. பண வரவுக்கு துளி அளவும் குறைவு இருக்காது. அதே மாதிரி திடீர் பயணம் போவீங்க, அந்த பயணங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அதே மாதிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்க. விவசாய பணிகள்ல விளைச்சல் காரணமா லாபம் பார்ப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வேகம் கூடும். உறவுக்காரர்களால நண்பர்களால ஆதாயம் உண்டு. அதே மாதிரி பழைய கடன்ல ஒரு பகுதியை இன்னைக்கு பைசல் செஞ்சிருவீங்க. மத்தவங்களுக்காக சில பொறுப்புகளையும் ஏற்பீங்க. இந்த மாதிரி விஷயத்துல சிம்மம் எப்பவுமே கவனமா இருக்கணுங்க. நான் மத்தவங்களுக்கு பொறுப்பேற்க கூடாது, மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லல. பட் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உண்மையான உதவி தேவைப்படுதா இல்ல வந்து அவங்களுடைய சோம்பேறித்தனத்துக்கு நம்முடைய உழைப்பை சுரண்டுறாங்களாங்கிறத உணர்ந்து உதவி பண்ணுங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய வியாபார யுக்திகள் மத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, புதிய பொறுப்புகளை ஏற்பீங்க. புகழ் கௌரவம் எல்லாமே உயரக்கூடிய நாளா இன்னைக்கு சிம்மத்திற்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பா உங்களுடைய செல்வ நிலையில உயர்வை அடையக்கூடிய நாளுங்க. அதே மாதிரி அரசு வழிகள்ல நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். உடன்பிறப்புகள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்துப்பாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, இன்னைக்கு நம்ம இவங்க கிட்ட இப்படி பேசலாமா பேசக்கூடாது, அந்த மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க, உதவியாகவும் இருப்பாங்க. குறிப்பா உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அவங்க ஒத்துழைப்பாங்க. சிம்ம ராசி இருந்தவங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்யாண முயற்சிகள் கைக்கூடி வருங்க. மகனுக்கோ மகளுக்கோ வரன் பார்த்து பார்த்து ஏமாந்திருப்பீங்க. ஆனா இந்த நாள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கைகூடி வருங்க. அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. துணிச்சலான சில முயற்சிகளால வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரியுடைய ஆதரவின் காரணமாகவும் கூட வேலை பார்க்கக்கூடிய ஆதரவின் காரணமாகவும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அதிகாரிகளே உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாறுதல் பெறுவதற்கு உறுதுணையா இருப்பாங்க. சொல்ல போனாக்க பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் இவங்க சிபாரிசு பண்ணுவாங்க. மேலும் இந்த நாள்ல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு கூட்டிட்டு போவீங்க.
அவருடைய உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு உண்டு. இந்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோங்க, எதிரிகளை வந்து உங்க வியாபாரத்தை கெடுக்கிறதுக்கு திட்டம் தீட்டுறாங்கிறத உணர்ந்துகிட்டு எச்சரிக்கையாக நடந்துப்பீங்க. அதை தடுக்கவும் செஞ்சிருவீங்க. எடுத்த காரியத்தை எந்த ஒரு இடையூறு இருந்தாலும் சரி அதை வந்து அழகா சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி மரியாதை குறைவை யாராவது நடந்துகிட்டா அவங்க கிட்ட சண்டையும் போடுவீங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல நேரம் காலம் பார்க்காம உழைப்பீங்க, உயர்வையும் பார்ப்பீங்க. கடன் சுமையால கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த சிம்மராசி சேர்ந்தவங்க ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த கடனை வந்துட்டு பைசா பாக்கி இல்லாம அடைப்பதற்கான பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்க கையில இருக்கும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். தனவரவுல இருந்து வந்த தடை, தாமதம், இழுபறி எல்லாமே மறையுதுங்க. இன்னைக்கு தனவரவு தாராளமா இருக்கும். கடினமான வேலைகளை வந்துட்டு சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிந்தனை திறன் மேம்படுங்க. மனசை ஊர்த்திக்கிட்டே இருந்த கவலைகள் எல்லாமே மறைய போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்குதுங்க. விவேகமா செயல்படுவீங்க, வெற்றியும் அடைய போறீங்க. அடுத்ததா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. ஒரு குறையும் இல்லை. குறிப்பா குடும்பத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியில நம்முடைய குடும்பத்துடைய பெயர் நல்ல மதிப்பை பெறும். பிள்ளையுடைய செயல்பாடும் இன்னைக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. சொல்ல போனாக்க ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பணவரவு தாராளமா இருக்கு இல்லையா? சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சேமிப்புல நாட்டம் அதிகமாகும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு தொழில அதீத லாபம் பார்ப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த விட கூடுதலா ஒரு 100 ரூபாய் எதிர்பார்க்குறீங்க லாபம் அப்படின்னாக்கா 1000 ரூபாய் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுடைய வியாபாரத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டுங்கிறத உணர்ந்துக்கோங்க. ஏனோ தானோன்னு மட்டும் இருந்துடாதீங்க. எல்லா விதமான செயல்பாடுகளையும் எச்சரிக்கை அவசியம். அடடா, இன்னைக்குதான் நம்ம கை நிறைய வருமானம் இருக்கே அப்படின்னு நம்ம கண்மூடித்தனமா இருந்துடக்கூடாது. நமக்கு வருமானம் வரக்கூடிய காலத்துல தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சாதகமா தாங்க இருக்கு. நீங்க முடிக்க முடியாத வேலையை கூட இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்ட வேலையை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சிருவீங்க. அதற்கான வாய்ப்பு கிட்டும். மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனத்தாங்கள் மறையுதுங்க. அவங்களே இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உதவி செய்வாங்க. விரும்பி இடத்திற்கும் இடமாற்றம் கிடைக்குதுங்க. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலேயே வெற்றி கொடி நாட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மேலிடத்துல உயர்வா பேசப்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தாது, கவலையை கொடுக்காது. இருக்கக்கூடிய கவலையும் கஷ்டத்தையும் போக்கக்கூடிய நாளாதாங்க இருக்கு. அடுத்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்திலையும் எந்த ஒரு தடையும் தாமதமும் கிடையாதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே பணம் இருக்கும். அதாவது இன்னைக்கு இவ்வளவு பணம் இருந்தா என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்பா அப்படின்னு நினைச்சீங்களா, அந்த பணம் உங்க கையில இருக்கும். இப்ப வரைக்குமே உங்க கையில 10 பைசா இல்லைன்னா கூட பெற்றோர்கள் வழியிலையோ நண்பர்கள் வழியிலையோ வாழ்க்கை துணை வழியிலையோ உங்களுக்கு கையில பணம் இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க மஞ்சள் நிறம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் மகிழ்ச்சியான நாளா அமைஞ்சிருக்கு. பணியிடங்கள்ல கூட வேலை பார்க்கறவங்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்குங்க. விற்பனையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரம், சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அரசு வழிகள்ல நீங்க மேற்கொண்ட வேலையில அனுகூலமான பலனை பார்ப்பீங்க. குறிப்பா ஒரு வரியில சொன்னாக்கா இழுபறியான காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு தங்கு தடை இல்லாம உடனே நடந்து முடியும். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம், முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு இருக்குங்க. புதிய முதலீடுகள்ல இன்னைக்கு தவிர்த்துடுங்க. சிறு வியாபாரிகளாக இருந்தா கூட சரிங்க, உங்களுடைய கவனமான செயல்பாடு அதீத லாபத்தை கொடுக்கும். ஆகமத்துல இந்த நாள் 100க்கு 100% சிம்ம ராசிக்கு சாதகமான வெற்றியை தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் படு கோவக்காரிங்க, ஆனா உண்மைக்கு உயர்வை தரக்கூடியவங்க, உண்மையான பக்திக்கு பாதுகாப்பு தரக்கூடியவங்க யாருங்க? அம்மன் பிரத்யங்கிரா தேவியை இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. குறிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், நினைத்த காரியங்கள் கைகூடும், குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் எல்லாமே மாறும். இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம் உண்டாகும். மா, எங்க வீடு பக்கத்துலலாம் வந்துட்டு ஏன் சொல்லப்போனா எங்க ஊர்லயே அந்த தேவியுடைய கோயில் இல்லம்மா, பரவாயில்ல, வீட்டுல இருக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவி அம்மனுடைய படத்திற்கு வழிபாடு பண்ணலாம். அம்மா அதுவும் இல்லம்மா, பரவாயில்லைங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க இல்லையா, அந்த தீப ஒளியிலேயே நீங்க பிரத்யங்கிரா தேவி அம்மன் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு மனசார வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு அந்த தேவியினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். வழிபாடை முடிச்சுட்டு ஓம் பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி இந்த தெய்வத்துடைய நாமத்தை 27 முறை சொல்லுங்க. இந்த நாள் முழுக்க இந்த தேவியினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு பக்கபலமா இருக்குங்க. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுனாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கட்டும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரட்டும். கடவுள் துணை, பிரத்யங்கிரா தேவியே உங்களுக்கு துணை.